இனி சப்பாத்தி களி பழத்துக்கு நீங்கள் ஒரு ஒன் மந்த் வெயிட் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா நிறைய பக்கம் வந்து செடியே இல்லைங்க. இந்த மாதிரி பொத்தர் மாதிரி மண்டி கிடக்கு, செடி எங்கே இருக்குன்னே கண்டுபிடிக்க முடியல, அந்த மாதிரி இருக்குது. அப்புறம் நிறைய இடங்கள்ல காயும் பிஞ்சுமா இருக்குது. அதனால் பழங்களுக்கு நம்ம எப்படியும் ஒரு ஒரு மாதம் வெயிட் பண்ணணும். இடையில கிடச்சிச்சின்னா நான் கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன். சப்பாத்தி களி பழங்கள் நேற்று பறிக்க போய் எனக்கு கிடச்சதே ஒன்றரை கிலோ பழங்கள் தான். காலையில் பத்து மணிக்கு போய் சாயங்காலம் நாலு மணி ஆயிடுச்சு. ஆனால் எனக்கு கிடைச்ச பழங்களே ஒன்றரை கிலோ பழங்கள் தான். நீங்கள் பார்க்கும்போது இதில் நிறைய பழங்கள்லாம் நான் போட்டு வச்சுருப்பேன். நீங்கள் நினச்சிக்கிறீங்க எனக்கு வீட்டுக்கு பக்கத்துலேயே இவ்வளோ பழங்கள் பறிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படிலாம் இல்லை. ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் நல்லா தேடு தேடுன்னு தேடி ஒரு அரை கிலோ ஒரு கிலோ அந்த மாதிரி தேடுற பழங்கள்லாம் மொத்தமாக போட்டு அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு அனுப்புறது. ஏன்னா பழங்கள் எங்கேயுமே இவ்வளோ பழங்கள் ரெகுலராக கிடைக்கவே கிடைக்காது. ரொம்ப சிரமப்பட்டு தான் நான் பறித்து அனுப்புகிறேன். இது வந்து ஒரு முள் இருக்கிற பழம், இதை முள்ளை கட் பண்ணி அனுப்புறதுல எவ்வளோ சிரமம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட பழம் வாங்குற எல்லாத்துக்கும் உங்களுக்கு தெரியும். அதனால் கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுங்கள், கிடச்சிச்சின்னா கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன்.